நீங்கள் உங்கள் படிப்பு, வேலை அல்லது காதலியால் கவலைப்படுகிறீர்கள் மற்றும் 8-10 நிமிடங்கள் சும்மா ஓய்வாக இருக்க விரும்புகிறீர்கள், உங்கள் குழந்தை பருவ நாட்களை நினைவுகூர விரும்புகிறீர்கள் என்றால் அமைதியாக உட்காருங்கள். முடிந்தால் சாப்பிட ஏதாவது எடுத்துக்கொண்டு வாருங்கள். ஏனெனில் இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் Shinchan hit treasure of Puri Puri kingdom என்ற கதையை. இது சண்டையாலும் பெரிய பிரச்சனைகளாலும் நிரம்பிய ஒரு கதை. இந்த கதையின் தொடக்கம் புறா மாதிரி தோற்றமுள்ள பெண்களைப் போல இருக்கும் சிலருடன் ஆரம்பிக்கிறது. அவர்கள் ஒரு பெரிய வீட்டில் இருக்கும் ஒரே ஒரு பையனை கடத்த திட்டமிடுகிறார்கள். உண்மையில் அந்த பையன்தான் மகத்தான புரி புரி சாம்ராஜ்யத்தின் ஒரே இளவரசன். அந்த குண்டர்கள் அவனுடைய அறைக்குள் சென்று அவனுக்கு குளோரோஃபார்ம் ஊற்றுகிறார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்துல இவர்களின் திட்டம் கெட்டு போகிறது. அரண்மனையில் அலாரம் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு லேனா கும்பலும் இளவரசனின் சோம்பேறி படை வீரர்களும் இடையே குழப்பம் ஏற்படுகிறது. ஆனால் எப்படியோ வெள்ளை லேண்டா கும்பல் இளவரசனை தூக்கி கொண்டு அங்கிருந்து தப்பிக்க முடிகிறது. அதுக்கு பிறகு நமக்கு தெரிகிறது, நாமும் இவ்வளவு நேரம் லேண்டா கும்பல் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த வெள்ளை பையன்கள் யார் என்று. அந்த குழுவின் தலைவன் மோட்டு கொண்டா. ஆனாலும் இனவெறி மற்றும் உடல் அவமதிப்பு மிகவும் தவறானது. நாமும் இப்படி செய்யக்கூடாது. இன்றைய காலத்தில் இது ஒரு நல்ல விஷயம் என்று சொன்னாரு. மேலும் மிஸ்டர் அனாகொண்டா அண்ணனும் இருக்கிறாரு. ஒவ்வொரு உடற்பயிற்சி வீரருக்கும் பெயர் மிஸ்டர் வைபர். அவன் ஒரு பையன். மேலும் பெரிய தீய ராஜ்யத்தின் பொக்கிஷத்தை கைப்பற்ற விரும்புகிறார்கள். அடுத்த காட்சியில நம்மளுடைய பையன் அவன் வேடிக்கையாக இருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவன் வெளியே போய் தன்னை காட்டிக்கொள்வதற்கும் வீட்டுக்கான சாமானும் சட்டையும் தயாரிக்கவும் செல்கிறான். shinchan ஒரு விசித்திரமான லாட்டரியில் பங்கேற்று தங்கப்பந்தை எடுத்து ஒரு சிறிய லக்கி டிராவில் வெற்றி பெறுகிறான். அதனால் அவன் குடும்பத்திற்கு மகா தீய சாம்ராஜ்யத்தை சுற்றி பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. பேராசை கொண்ட மசாய தேப்பியா தேப்பியா என்று குதூகலிக்கிறார். ஆனால் உண்மையில் இது நோஹரா குடும்பத்தை அழிக்க ஒயிட் ஸ்னேக் கும்பல் தீட்டிய திட்டமாகும். அதற்கு பிறகு ஜூஸ் குடித்து மயங்கும் கூலி தொழிலாளி ஹேரி தனது வீட்டிற்கு வருகிறார். அவன் மனைவி அவனை முத்தமிட்டு பையன் இலவச விடுமுறை வென்றதாக சொல்கிறாள். அதற்கு பிறகு இருவரும் மகிழ்ச்சியில் குதூகலிக்கிறார்கள். விடுமுறையை சேமிப்போம். நீண்ட விடுமுறை, 5 இல்லை 6 நாட்கள் விடுமுறை. அது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். நம்மால நிறைய சிரிக்கலாம். எப்படி நீங்க உங்க பிள்ளையை மகிழ்விப்பீங்க எவ்வளவு. அதுக்கு பிறகு நமக்கு தெரிகிறது, மகாத்திய சாம்ராஜ்யம் இந்தியாவிடம் இந்தியன் மேன்ஷன் இருக்கிறது. பிலிங்கில் இந்திய இராணுவம் போர் மேடையில் எங்கே என்று பார்த்து கொண்டிருக்கிறது. உண்மையில் மகா தீய சாம்ராஜ்யம் இந்தியாவின் கீழே இலங்கைக்கு அருகில் உள்ளது. மற்றும் ஆம், இது எல்லாம் கார்ட்டூனில் மட்டுமே. பின்னர் தெரிகிறது, இளைஞர்கள் படகுகளில் தீய தீய சாம்ராஜ்யத்தை தேடி புறப்பட்டிருக்கிறார்கள். மறுபுறம் மகா தீய தீய சாம்ராஜ்யத்தின் மன்னர் அவர்கள் டோரேமன் மாதிரி இருக்கிறார்கள். தங்கள் இளைஞரை தேட தங்கள் படையை ஒரு பணி மீது அனுப்புகிறார்கள். மேலும் இலவசமாக நாரா குடும்ப விமானத்தில் கிளம்பி சந்தோஷமாக சுற்றுலா போகிறார்கள். ஆனால் விரைவில் அவர்களது விடுமுறை சிஸ்டர் ஒன்று ஆகிவிடுகிறது. ஏனெனில் விமானத்தில் அவர்களுக்கு தெரிகிறது இது எல்லாம் ஒரு சதி என்று. விமானத்தில் அவர்களுக்கு 2 சோக்கிகள் அல்லது 2 இளைஞர்கள் மனிதர்கள் கிடைக்கிறார்கள். இந்த 2 மனிதர்கள் நம்ம நொஹாரா குடும்பத்திடம் எங்களை நிறுத்துங்கள், இல்லையெனில் உங்களது பின்புறத்தை சிவப்பாக்கி விடுவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்ம நொஹாரா குடும்பமும் சாதாரண குடும்பம் இல்லை. அதனால் அவர்கள் சமாளிக்கிறார்கள். அவர்கள் மிகுந்த தைரியத்தை காட்டி விமானத்திலிருந்து குதிக்கிறார்கள்.